சொல்ற கேளுங்க. போன உடனே கல்யாணம் பண்ண புதுசில் டக்குன்னு நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லலை, நான் கன்சீவாக இருக்கேன்னு சொல்லலை. போய் பார்க்குறேங்க, ஊர் ஊராக லைட் எரியுது, எங்கள் வீட்டில் மட்டும் பல்ப் எரியலை. நான் கூட பீஸா போச்சாக்கும்னு நினச்சி இருட்டுக்குள்ளே தாண்டி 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 நடந்து ஒரே பன்னி மாதிரி அடிபட்டேன் முண்டாட்டி. போய் செவத்தை துறைய பல்ப் எரிஞ்சிருச்சு, கரண்ட் இருக்குது. போனோன்னே என்ன அப்படின்னு, சி போங்க, நான் உன்னை இப்போ தாண்டி வந்திருக்கேன், இப்போ தானே வந்திருக்கேன், எங்கே சொல்கிற? சி போங்க, வெக்கம் வெக்கம், சி போங்க. இல்லடி என்ன உடனே இல்லை வெக்கம், நானு இப்போ தனியாக இல்லையே அப்படின்னா. ஏண்டி உங்கள் ஆத்தா தான் வந்திருக்காளா என்ன கன்சீவாக இருக்கிறத சொல்கிறாளாமா? ஆ லூசு லூசு. என்ன நான் அப்போ என்ன உனக்கு தாலியை கட்ட நினைக்க லூசுடி.